அன்பார்ந்த ஜோதிட சொந்தங்களுக்கு இனிய வணக்கங்கள். நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, குருவோட அதிசார பெயர்ச்சி. இந்த குருவோட அதிசார பெயர்ச்சியில முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, குரு வந்து உச்சமாகிறார். பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி தான் குரு உச்சமாகிறார். இப்போ இந்த நேரத்துல அடுத்து வரக்கூடிய ஃபார்ட்டி டேஸ், நாற்பது நாட்கள் நம்ம கையில இருக்கு. அந்த நாற்பது நாட்கள்ல ஒரு ஒரு ராசிக்கும் ஒரு குறிப்பிட்ட விஷயம் லக்கால நடக்கும். அது என்ன லக்கால நடக்கும் அப்படின்னா, நம்ம அதுல முயற்சி பண்ணிட்டு இருப்போம், ஆனா சில தடைகளால அது வந்து நின்று போயிருக்கும். இப்போ இந்த ஃபார்ட்டி டேஸ் நீங்க அதை ட்ரை பண்ணும்போது எக்ஸ்ட்ரா ஒரு கை வந்து தூக்கி கொடுக்கும். அது யாருன்னா குரு. சரியா? அப்போ எந்த விஷயம் உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படிங்கிறத முழுமையா வீடியோவை பாருங்க. அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களே, இந்த குரு அதிசார பயிற்சியில உங்களுக்கு குரு வந்து பத்தாவது இடத்துல இருந்து பதினோராவது இடத்திற்கு குரு அதிசாரமா பயிற்சி ஆகிறார். இதுல முதல்ல உங்களுக்கு பார்த்தோம்னா எதுல மாற்றம் ஏற்படுது அப்படின்னா, தொழில்ல புதிய பங்குதாரர்கள் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவுல இருந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டத்துல அதிக அளவுல உங்களுக்கு ஸ்டாண்டர்டான ஒரு லைஃப் லீட் பண்றதுக்கு உண்டான ஒரு சான்சஸ் ஏற்படும். அப்படின்னா என்ன அப்படின்னா, எப்போதுமே ஒரு நமக்கு பேசிவ் இன்கம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம லைஃப்ல நமக்கு ரொம்ப தேவையானது இல்லையா? இப்போ இந்த காலகட்டத்துல அதுக்குண்டான வழிகள் ஏற்படும். இந்த காலகட்டத்துல வேலையில உங்களுக்கு புதிய ஒரு ஹைக்கு கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. வேலையில அடுத்த கட்ட ப்ரொமோஷன் கிடைச்ச அடுத்த நெக்ஸ்ட் லெவலுக்கு உண்டான ஜாப்ல உட்கார்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. புதிய நண்பர்கள், புதிய இன்வெஸ்டர் உள்ள வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் அதிக அளவில் இருந்துட்டு இருக்கு. புதிய நண்பர்கள், புதிய ஒரு மக்களை சந்திக்கிறதுக்கு உண்டான நேரமா இது காத்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் நீங்க ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? இந்த காலகட்டத்துல நீங்க இப்ப ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது என்னன்னா, பிஸ்னஸ்ல இல்ல வேலையில இருந்தீங்கன்னா வேலையில. ஏன் அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு லாபம் அதிகமாக போகுது.
சரியா? அப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு புதிய இன்வெஸ்டர் உள்ள வர்றதுக்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. எவ்வளோ தூரம் அவங்கள தக்க வச்சுக்க முடியுமோ தக்க வச்சுக்கோங்க. அவங்க உங்களோட லைஃப் லாங் வந்து டிராவல் பண்ணுவாங்க. வேலையில நீங்க அந்த ஒரு சின்ன ஹைக்குக்காக எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க, அதுக்காக ஒரு ப்ராஜெக்ட் முடிக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னா இப்போ அதுக்கான நேரம் இல்லை. இப்போ அந்த ஹைக்கை பத்தி பேசணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்கன்னா அது இப்போ அதுக்குண்டான நேரம். இந்த நேரம் நீங்க அதை செயல்படுத்துங்க. சரியா? ஸ்ட்ரெஸ் லெவல் படிப்படியாக குறையறதுக்கு உண்டான நேரமாகவும் உடம்பு நல்ல முன்னேற்றம் அடையிறதுக்கு உண்டான நேரமாகவும் இது இருந்துட்டு இருக்கு. நீங்க இப்போ ஃபோக்கஸ் பண்ண வேண்டியது வேலையிலையும் பிஸ்னஸ்லையும். நன்றி.